இந்த இனிமையான மாலை வேளையில் இன்று காலை முதல் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் வேலூர் கம்பன் கழகம் நடத்தி கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு ஜி.வி. செல்வம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இப்போது நடைபெற இருப்பது மாணவர் அரங்கம். இந்த மாணவர் அரங்கத்தில் இந்த முறை கம்பனை பற்றிய பேச்சு போட்டியை எல்லா கல்லூரிகளிலும் நடத்தி மொத்தம் 6 கல்லூரிகள் நடைபெற்றது. அதில் முதல் 3 வெற்றி பெற்ற 3 மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக இந்த மாணவர் அரங்கம் நடைபெற இருக்கிறது. முதலாவதாக இறை வணக்கம்.
உலகம் யாவையும் தாம் உலவாக்கலும், உலகம் யாவையும் தாம் உலவாக்கலும், நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா, நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா, அழகு இலா விளையாட்டு உடையார், அழகு இலா விளையாட்டு உடையார், அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே, அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க, கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க, ராமாயணம் புகழ் ஓங்குக, கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நடைபெற்ற பேச்சு போட்டியில் ஊர்வசி கல்லூரியில் முதல் பரிசு பெற்ற ஆர் சங்கீதா, ரா சங்கீதா அவர்கள் இப்போது உங்களுடைய
தமிழ் அன்னையை வணங்குகிறேன். அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். கம்பராமாயணம் எனும் கவி அமுதத்தை நமக்கு அளித்த வள்ளல் கம்பர். இவரை பற்றி குறளமுது வழியும் கம்பன் பாத்திரம் எனும் தலைப்பில் தொடங்குகிறேன். கொங்குமலை சாரலிலே குளிர்நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்த தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்ட தங்க தமிழ் தந்த தமிழ் மொழியில் தொடங்குகிறேன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் எனும் பழமொழிக்கேற்ப கம்பனது வாழ்க்கை முழுவதும் தமிழ் இலக்கியமும் தமிழ் வளமையும் பொங்கி வழிந்துள்ளது. கம்பனது புகழும் கவிப்பாடும் திறனும் இன்று வரை தமிழ் இலக்கியத்தில் பேசப்பட்டு வருகிறது. ஒச்சன் பரம்பரையில் பிறந்த கம்பர் ஆரம்ப காலத்தில் ஒரு செல்வமிக்க விவசாயி ஒருவரின் அரவணைப்பில் வளர்ந்தார். கவிதைகளை தமிழில் எழுதி கவிப்பாடும் திறனையும் பெற்றார். அவரின் திறமையை பார்த்த சடையப்பா வள்ளல் அவரை அவற்றின் திறனை நிலைநிறுத்த உதவி புரிந்தார். விடங்கொண்ட மீனை போலும் வெந்தழல் மெழுகு போலும் படங்கொண்ட பாந்தல் வாயிற் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் செருக்கல திற்றபோதும் கடன் கொண்டார் நெஞ்சம் போலே கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கம்பர் பாடியுள்ளார். இவருக்கு கல்வியில் பெரியோர் கம்பன், கவி சக்கரவர்த்தி போன்ற பட்டங்களையும் சூட்டியுள்ளனர். கவி சக்கரவர்த்தி என்றாலே நம் நினைவுக்கு வருவது கம்பர்தான். தமிழ் இலக்கியத்தில் கம்ப ராமாயணமே மிகப்பெரிய இதிகாசம் என கருதப்படுகிறது.
இவ்வளவு தூரம் அங்கிருந்து வந்து என் ஐயன் கம்பரை பற்றி இருவரி கூட பேசவில்லை என்றால் அதைவிட பெரிய ஒரு உடல்நிலை சரியில்லை என்பதற்கு ஒரு வேற ஒரு எதுவுமே கிடையாது. ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழன்னையை வணங்கி தன்னை விட உயரத்தில் நிற்க வேண்டும் என்று அயராது உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி அறியாமையை சுருக்கி அறிவினை பெருக்கி நாளைய சூரியனைப் போல் ஒளி வீச காத்திருக்கும் இளம் கன்னிகளே, மாணவர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்து கொண்டு என் உரையை நான் தொடங்குகின்றேன். இங்கு நான் யாரை பற்றி பேச வந்திருக்கின்றேன் என்றால் கம்பர். கேட்கும் பொழுதே உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட பெருமை மிக்க தமிழ் மொழியை வளர்த்தெடுத்த என் ஐயன்தான் கம்பர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்றொரு பழமொழியே உருவாகும் அளவிற்கு கம்பரது புகழ் கவித்திறமையும் அனைவராலும் பாராட்டத்தக்கமையும் ஆகும். கம்பராமாயணத்திற்கு ஈடாக எந்த ஒரு கதையும் வராது. அப்படிப்பட்ட கம்பராமாயணத்தை அழகாக எழுதியிருப்பவர்தான் எனது ஐயன் கம்பர் அவர்கள். கல்வியில் பெரியவர் கம்பர் என்றெல்லாம் கவி சக்கரவர்த்தி கம்பர், கவி பேரரசர் கம்பர் என்றால் அவரது இதற்கெல்லாம் காரணம் அவரது கவித்திறனை பறைசாற்றும் அளவிற்கு அவருக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. சமஸ்கிருதம் மற்றும் தமிழ் மொழியில் சொல்வன்மையை கொண்டவராக இருந்த அவர் ஆழமான கவிதை அனுபவம் கொண்டிருந்தவர் கம்பர் ஐயா அவர்கள். அவரின் கவிதையை படித்தோம் என்றால் நமக்கும் தமிழ் மொழியில் நிறைய கவிதைகள் எழுத தூண்டும். அப்படிப்பட்ட பெருமை மிக்கவர்தான் கம்பர். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.